கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இருதயத்தின் பாரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய வேதனையை நம்மோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக நினைத்துத்தான் இன்றைக்கு பேசவிருக்கிறார். ஏசாயா 65ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து எனக்கு பிரியமில்லாததை தெரிந்து கொண்டீர்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எப்பொழுதும் நான் ஆண்டவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும், அவருக்காக ஓட வேண்டும், அவருக்காகவே வாழ வேண்டும் என்ற ஆசையோடு இருந்த என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆனால் இன்றைக்கு நீங்கள் தேர்வு செய்கிற ஏதோ ஒரு காரியம் ஆண்டவருக்கு பிரியமில்லாததா இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகளே, நீ தெரிந்து கொள்ளுகிற அந்த நபர் எனக்கு பிரியம் அல்ல, நீ தெரிந்து கொள்ளுகிற அந்த காரியம் எனக்கு பிரியம் அல்ல என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டவுடன் உங்களுக்கு ஒரு காரியம் மனதில் வந்திருக்கலாம். ஆண்டவருக்கு பிரியமில்லை என்று சொன்னவுடன் உங்களுக்கு ஒரு காரியம் மனதில் வந்ததல்லவா? தயவு செய்து செய்யாதபடிக்கு பாருங்கள் என்றால் அவர் வேதனையோடு சொல்லுகிறார், என் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கிறாய் மகளே, அது எனக்கு பிரியம் அல்ல, எனக்கு பிரியமானதை மாத்திரம் செய்வேன் என்று சொன்னாயே, எனக்கு பிரியமானதை செய்ய கற்றுத்தாரும் என்றெல்லாம் ஜெபித்தாயே, ஆனால் இன்றைக்கு நான் கொஞ்சம் கூட விரும்பாத காரியத்தை சந்தோஷமாய் செய்ய போகிறாயே, எப்படி என்றுதான் ஆண்டவர் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, எப்பொழுதும் நான் ஆண்டவரை சந்தோஷப்படுத்தி பார்ப்பது மட்டும்தான் என்னுடைய ஏக்கம், வாஞ்சை, விருப்பம் என்று இருந்தாயே, ஆனால் இன்றைக்கு ஆண்டவருக்கு பிரியமில்லை என்று தெரிந்தும் அதை தேர்வு செய்ய காரணம் என்ன? ஆண்டவரை விட அதற்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறாயோ என்று இன்றைக்கு உங்களோடு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அவர்தான் எல்லாவற்றிலும் சிறந்தவர். அவரை முன்வைத்து ஓடும் போது தான் நம்மால் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்றைக்கு அநேகர் அவரை விட மற்ற காரியங்களை தெரிந்து கொண்டிருக்கிறீர்களே, அவரை விட எனக்கு இதுதான் பிரியம் என்று சொல்லி சில காரியங்களை விடாமல் இருக்கிறீர்களே. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு பிரியமில்லாததை தெரிந்து கொண்டாய், இது எனக்கு பிரியம் அல்ல, அதை விட்டுவிடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று சொன்னால் தயவு செய்து அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வதை விட்டுவிடுங்கள். அது மாத்திரமல்ல, ஒருவேளை இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை தெரிந்தெடுத்திருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் கேளுங்கள், ஆண்டவரே என்னை மன்னியும், இந்த காரியத்தில் எல்லாம் உமக்கு பிரியமில்லாததை செய்து விட்டேன் என்று மன்னிப்பு கேளுங்கள். ஒருவேளை நான் அப்படி செய்திருக்கிறேனா இல்லையா என்று தெரியவில்லையே என்ற ஒரு கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய சமூகத்திற்கு ஓடுங்கள். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத எதையாவது நான் செய்திருந்தால் அதை எனக்கு காண்பியும், அதை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து போடும் என்று செபியுங்கள். நிச்சயம் அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் இருக்கலாம். அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது அவர் அவருக்கு பிரியமான எல்லா ஆசீர்வாதங்களையும் நமக்கு கொடுத்து மகிழ்வது நிச்சயம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.